வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். விஜய் பற்றி திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நினைச்சேன். ஆனால் ஒவ்வொரு நாளும் புது புது பிரச்சனைகள் எழும்பிக்கிட்டு இன்னும் கொஞ்ச நாளைக்கு இது தவிர்க்க முடியாததாக போயிடும் அப்படின்னு அச்சமாக இருக்குது. இன்னைக்கு விஜய் வந்து சம்பவம் நடந்து 3 நாளைக்கு அப்புறம் ஒரு காணொளி ஒன்று போட்டிருக்கிறார். ரொம்ப சோகமாக முகத்தை வச்சுக்கிட்டு பேசியிருக்காரு. அவருடைய பேச்சு வந்து பகுத்தாராய்வும் தன்மை உள்ளவங்க பார்த்தாங்கன்னா சில விஷயங்கள் இமோஷனலாக, இப்போ சின்ன குழந்தைங்க பல பேர் வந்து, சின்ன குழந்தைங்கன்னா அது 7 வயசுலேருந்து 5 வயசுலேருந்து 18, 22 வயசு வரைக்கும் பல பேர் வந்து விஜயுடைய ரசிகர்கள். அவங்களுக்கு வந்து விஜய் அண்ணா வந்து வருத்தத்தோடு முகத்தை வச்சுக்கிட்டு இருந்தாருன்னா வருத்தப்பட தெரியும், சந்தோஷமா பேசினாருன்னா சந்தோஷப்பட தெரியும். ஒரு சினிமாவில் அவர் பார்க்கும்போது என்ன உற்சாகம் இருக்கோ அதே மாதிரி உற்சாகம் தான் இந்த காணொலியில் பார்க்கும்போதோ நேரில் பார்க்கும்போதோ இருக்கு. ஆனால் அவர் என்ன பேசினாருங்கிறத கொஞ்சம் கூர்மையாக வந்து பார்க்குறவங்களுக்கு சில மனச்சங்கடங்கள் ஏற்படுகின்றன. அதாவது 3 நாள் ஆச்சு, இதுக்கப்புறம் இப்போ தான் இவர் காணொலியில் வந்து வர்றாரு. வரும்போது இந்த நடந்ததுக்கெல்லாம் வந்து இந்த இவங்கெல்லாம் இறந்து போயிட்டாங்க. ஒரு தரம் கூட இறந்தவர்கள் தன்னுடைய ரசிகர்கள் என்றோ தன்னுடைய கட்சிக்காரர்கள் என்றோ அவர் சொல்லலை. அதில் ரெண்டு ஒரு கேட்டகரியாக தான் அவங்க இருப்பாங்க. பெரும்பாலும் ரசிகர்களாக இருக்கலாம், சில பேர் கட்சிக்காரங்களாகவும் இருக்கலாம். அவர் வந்து சொல்லலை. அடுத்து ரொம்ப கவலை தர்ற விஷயம் என்னன்னா, தன்னுடைய கட்சி எந்த அளவிற்கு இதற்கு பொறுப்பு ஏற்க வேண்டுங்கிறத பற்றி அவர் பேசவே இல்லை. தான் தாமதமாக வந்ததை பற்றி பேசலை, அதனால எந்த குழப்பங்கள் ஏற்பட்டதுங்கிறத பற்றி பேசலை. தன்னுடைய கட்சி இந்த தொண்டர்களை அனுப்பி கூட்டத்தை கட்டுப்படுத்துவதற்கு காவல்துறைக்கு எந்த உதவியும் செய்யவில்லை அப்படிங்கிறத பற்றி பேசலை. இப்படி ஒரு விபத்து நடந்ததுக்கு அப்புறம் மற்ற எல்லா கட்சியை சேர்ந்தவங்களும் அங்கே போனாங்க. ஏடிஎம்கேலேருந்து விஜயபாஸ்கர் போனார், டிஎம்கேலேருந்து சிஎம்லேருந்து ஆரம்பித்து எல்லா அமைச்சர்கள், கட்சி உறுப்பினர்கள், மூத்த உறுப்பினர்கள் எல்லாருமே போனாங்க. காங்கிரஸ்லேருந்து போகிறாங்க, பிஜேபியிலேருந்து போகிறாங்க. இவருடைய கட்சிக்காரர்கள் அன்னைக்கு வந்து யாருமே இல்லை, எங்கேயுமே இல்லை, ஆஸ்பத்திரியில் இல்லை, கிரவுண்ட்லேயும் இல்லை, இவர் உட்பட. இதை பற்றி இவர் வந்து பேசலை. மாறா வந்து என்ன சொல்றாரு, ரொம்ப சோகமான முகத்தோட, பழி வாங்குறதுன்னா என்னைய பழி வாங்குங்க முதலமைச்சர் சிஎம் சார், பழி வாங்குறதுன்னா என்னைய பழி வாங்குங்க, என்னுடைய தொண்டர்களை எந்த தொண்டரையும் யாரும் பழி வாங்கலை. ஒரு வழக்கு பதியப்பட்டிருக்கிறது. வழக்கில் வந்து யார் வந்து இந்த மீட்டிங்க்கு வந்து ஆர்கனைஸ் பெர்மிஷன் கேட்டாங்களோ அவங்க அந்த கண்டிஷன் எல்லாம் வந்து நிறைவேற்றவில்லைங்கிறதுனால culpable homicide not amounting to murder, கொலை குற்றம் இல்லை, ஆனால் சாவுக்கு காரணமானவர்கள் என்று குற்றம் சாட்டப்படுகிறார்கள் அப்படிங்கிறதான் கல்பபிள் ஹோமிசைடுங்கிறது அதான் அர்த்தம். அந்த வழக்கு வந்து பதிஞ்சிருக்காங்க இவங்க மேலேயும் புசி ஆனந்த் மேலேயும். ஏன்னா இவங்க 2 பேரும் தான் மோஸ்ட் ப்ராபப்ளி இவங்க தான் ஸ்போக்ஸ் பர்சன் இருந்திருப்பாங்க. இவங்ககிட்ட வந்து டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் கூட லயஸ் பண்ணுறது இவங்க தான் பண்ணியிருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. இப்போ ஜட்ஜி வந்து இதை கேட்டுட்டு இன்னைக்கு அவங்களுக்கு வந்து ஜுடிஷியல் கஸ்டடி கொடுத்துருக்காரு. இப்போ ஜட்ஜியை வந்து நீங்கள் வந்து பழி வாங்குறாருன்னு சொல்லுவீங்களா? அப்போ இந்த பேச்சு எதை காட்டுதுன்னா, இதை இவர் வந்து தன் அரசியலாக்குறாரு.
தன்னை உணர்தல் வந்து ரொம்ப பெரிய சொத்து. நாம் சில தவறுகள் இழைத்திருக்கிறோம், அரசியலுக்குள் காலடி எடுத்து வைத்திருக்கிறோம். அந்த நேரத்தில் வந்து சில தவறுகள் நம்ம செஞ்சிருக்கோம். இந்த மாதிரி முகங்காட்டாம இந்த இதில் போகும்போது கொஞ்சம் எந்திரிச்சு நின்று கையை தூக்கி கொண்டிருந்தா கூட பாதி கூட பார்த்துட்டு போயிருக்கோம். அவங்க விஜய் பார்க்கறதுக்குன்னு தானே அதிகமான பேர் வர்றாங்க. அந்த மாதிரி பண்ணியிருக்கலாம். அதை கூட இவர் பண்ணலை. அதுக்கப்புறம் அவர் கூடவே வந்து 5000 பேர் இருந்து 7000 பேர் வரைக்கும் வந்தாங்க, நாமக்கல் இருந்து வந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்களும் சேர்ந்து வந்தனால கூட்டத்தில் வந்து குழப்பம் இன்னும் அதிகரித்தது. அது அந்த பாட்டில் வந்து தண்ணி பாட்டில் வந்து இவர் வந்து வேன்ல இருந்து தூக்கி தூக்கி போட்டாங்க. ஒரு தாகத்தோடு இருக்கவங்களை பார்த்து தூக்கி தூக்கி போட்டாங்கன்னா நல்ல நினைப்போடு போட்டிருக்கலாம். ஆனால் அது அல்ல அப்படி செய்ய வேண்டிய முறை, அது வேற விஷயம். அது தவிர இவங்க தூக்கி தூக்கி 300 பாட்டில் போட்டாலுமே பத்தாது. ஏன்னா இவங்க இதுல வந்து பெர்மிஷன் கேட்டது மாலை 3 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் டிஸ்ட்ரிக்ட் நிர்வாகத்துக்கு பெர்மிஷன் கேட்டாங்க. அப்போ விஜய் ஏர்லியஸ்டாக வர்றதுன்னா 3 மணிக்கு தான் வருவார். ஆனால் தொண்டர்கள் மத்தியில் சொல்லப்பட்டது, கட்சிக்காரர்கள் மத்தியில், ரசிகர்கள் மத்தியில் சொல்லப்பட்டது 1 மணிக்கே வருவார் விஜய் வர்றாரு அப்படின்னு சொன்னாங்க. கடைசியில் அவர் வந்தது 7 மணிக்கு வந்தார். 3 மணிக்குன்னு சொல்லி எதிர்பார்த்திருந்தது நிர்வாகம், 1 மணின்னு சொல்லி எதிர்பார்த்து மற்றவங்க 1 மணின்னு சொன்னோன்னே அவங்க காலைல 10 மணிலிருந்தே குழந்தைகள், தாய்மார்கள் இவங்க எல்லாம் கூட ஆரம்பிச்சாங்க. வந்திருக்கவே கூடாது. அது கட்சி வந்து அதை பற்றி ஒரு வேண்டுகோளை விடுத்தாங்க. ஆனால் அந்த கட்சி வேண்டுகோள் விடுத்தது. இதையே அவர் ஒரு காணொலியில் சொல்லியிருக்கலாமே, என்னை பார்ப்பதற்கு தயவு செய்து குழந்தைகளை தூக்கி கொண்டு வராதீர்கள், வயதுகள் வராதீர்கள், உடல் ஊனமுற்றவர்கள் வராதீர்கள், பெண்கள், கர்ப்பமானவர்கள் இனிகள்லாம் வராதீங்க. ஏன்னா பெண்களையே வரக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. அவருடைய இதில் வந்து சப்போர்ட்டர்ஸில் பெரிய பேஸ்னு அவர் நினைக்கிறாரு. ஆனால் கர்ப்பிணி பெண்கள், அடுத்து வந்து குழந்தைகளோடு இருப்பவர்கள், குழந்தைகளை கூட்டு வராதீங்க அப்படின்னு இவர் காணொலி மூலம் சொல்லியிருக்கலாமே, சொன்னதில்லை. அடுத்து என்ன சொல்றாரு, karur ல வந்து நான் இத்தனை இடத்துக்கு போயிருந்தேன், அங்கெல்லாம் ஒண்ணுமே நடக்கல, karur ல மட்டும் நடந்திருக்கு ஏன் அப்படின்னு கேட்கிறாரு. விஜய்க்கு வந்து தெரியலையா, இதுக்கு முன்னாடி ஒண்ணுமே நடக்கலையா? 1000 2000 சேரை உடைச்சிட்டாங்கன்னு சொல்லி சொன்னாங்க, டிரான்ஸ்ஃபார்மர் மேலே ஏறுறாங்கன்னு சொல்லி சொன்னாங்க, இந்த சின்ன சின்ன கடையெல்லாம் சாப்பாடு கடை வச்சிருக்காங்களா அங்கெல்லாம் சூறையாடினாங்கன்னு சொன்னாங்க. ஒரு வார்த்தை கூட அப்படி செய்த தன்னுடைய ஃபாலோயர்ஸை வந்து இவர் வந்து கண்டிக்கலை இது வரைக்கும். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போய் இன்னைக்கு டிரான்ஸ்ஃபார்மர் மேலே ஏறி இருந்திருக்காங்க, அதனால வந்து விபரீதம் ஏற்படுங்கிறனால கரண்ட் வந்து கொஞ்ச நேரம் கட் பண்ண வேண்டிய கட்டாயம் வந்திருக்கு. விஜய் பேசும்போது கரண்ட் கட் ஆகலை, இப்படி விவரமாக சொல்லியிருக்காங்க. இப்போ யாராவது இதை எதிர்த்து சொல்லிடுற, விஜய் பேசும்போது கரண்ட் கட் ஆயிடுச்சு நான் பார்த்தேன்னு சொன்னால் அவங்க வந்து they're at liberty to give their experience or view whatever it is. அது இவங்க வந்து ஒன் உமன் கமிஷன் இருக்காங்க, அவங்க முன்னாடி இவங்க போய் சொல்லலாம். ஆனால் இன்னைக்கு வந்து அரசு தரப்புலேருந்து அவங்க வந்து இது மூலமாக, வீடியோ மூலமாக அந்த கூட்டம் எப்படி இருந்தது, எந்த இடத்துல எந்த கலாட்டா வந்தது, இது எல்லாத்தையுமே வந்து பின் பாயிண்டடாக அவங்க வந்து சுட்டி காட்டியிருக்காங்க. இதை வந்து யாராவது மறுக்க முடியுமா அப்படின்னு எனக்கு தெரியல. இதில் இவர் வந்து எதிர்கட்சி தலைவர் வந்து என்ன சொல்றாரு, ஒன் உமன் ஜுடிஷியல் கமிஷன் சொல்லி வச்சுட்டு அந்த அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி பண்றது வந்து நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கைங்கிறார். இதுல என்னன்னா, இதுல வந்து நிறைய வதந்திகள் பரவிக்கிட்டு இருக்கு சோசியல் மீடியால. அப்போ மக்கள் வந்து குழப்பத்தில் இருக்கிறாங்க, எது உண்மை எது பொய்ன்னு தெரியாம. அப்போ ஆதாரத்தோட சொல்ல வேண்டிய கடமை அரசுக்கு இருக்கு, சொல்ல வேண்டிய பொறுப்பு இருக்கு, சொல்லக்கூடிய திறமை இருந்திருக்கு. அதனால அவங்க வந்து இதை வந்து சொல்லியிருந்திருக்காங்க. இன்னைக்கு வந்து இதை வந்து நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கைன்னு சொல்றாங்க. இவங்களுடைய காணொலியவே இவங்க வந்து ஒன் உமன் கமிஷன் வந்து இவங்களே கொஸ்டின் பண்ணலாம், இவங்களே சமன் பண்ணலாம், கமிஷன் யாரை வேணாலும் சமன் பண்ணலாம், அவங்களுக்கு அந்த அதிகாரம் இருக்கு. அப்ப இவங்களுடைய வியூ பாயிண்ட் என்னன்னா, நிறைய பொய்கள் உலவுது, அதனால உண்மைகளை சொல்ல வேண்டிய கட்டாயம் எங்களுக்கு வந்தது அப்படின்னு சொல்லி இவங்க சொல்றாங்க. ஆதவ் அர்ஜுன் வந்து ஒரு பதிவு போட்டிருக்காரு. இப்போ எனக்கு என்ன தெரியணும்னா, அந்த பதிவெல்லாம் விஜய் சப்போர்ட் பண்றாரா இல்லையா? ஏன்னா பதிவு போட்டது என்ன பண்ணாரு, இது ரொம்ப காட்டாட்சி நடக்குது தமிழ்நாட்டில், இது மாதிரி நேபாள் மாதிரி ஸ்ரீலங்கா மாதிரி இங்கேயும் வந்து ஜென் செட் யூத் வந்து எழுந்து புரட்சி பண்ணா தான் இது உருப்படும் அப்படின்னு சொல்லி அவர் போட்டிருக்காரு. இப்போ புரட்சிங்கிறது வந்து தப்பான சொல் கிடையாது. இப்போ புரட்சியுடைய வேர்ச்சொல் வந்து புரள், புரட்டு அப்படிங்கிறது அதனுடைய வேர்ச்சொல். அப்போ அல்லவை ஒழிந்து நல்லவை இடம்பெறலே புரட்சி, அழிவு அழிந்து ஆக்கம் நிலை பெறலே புரட்சி. இது நல்ல புரட்சி. கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுதுன்னு மகாத்மா காந்தியுடைய அகிம்சை யுத்தத்தை பத்தி நாமக்கல் கவிஞர் வந்து பாடினார். நீங்க நேபாளையும் ஸ்ரீலங்காவையும் கோட் பண்றீங்களே, நேபாள் என்ன நடந்தது? முன்னாள் பிரதம மந்திரியுடைய ஒய்ஃப் வந்து உயிரோடு எரிச்சு கொன்னுட்டாங்க கோபத்துல. அது மாதிரி இங்க பண்ணணுங்கிறீங்களா? அப்ப என்ன விரும்புறீங்க? இங்க ஒரு லா அண்ட் ஆர்டர் சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணணும், அதுக்கு தூண்டுகோலா இருக்கணும், எழுதி விடுவோம். எழுதிட்டு அதுக்கப்புறம் வந்து இவரை டிலீட் பண்ணிட்டாரு. டிலீட் பண்றதுக்கு முன்னாடி போய் சேர்ந்ததெல்லாம் இப்ப இது வந்து வேற யாராவது இது மாதிரி சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த பிஜேபி கவர்மெண்ட் என்ன சொன்னா, அர்பன் நக்சலைட் ஒருத்தர் வந்திருக்காருன்னு சொல்லியிருப்பாங்கல்ல, அவர் மேல வழக்கு பதியப்பட்டிருக்கிறது ரொம்ப சரியானது. அதை விட முக்கியமானது எனக்கு என்ன தெரியணும்னா, விஜய் ஏன் இந்த மாதிரி இதெல்லாம் கமெண்ட்ஸ் எல்லாம் வர்றதை அது அனுமதிச்சுக்கிட்டு இருக்காரு, அதை ஏன் கண்டம் பண்ண மாட்டேங்கிறாரு? இது பெரிய தலைவருங்கிறவங்க முதிர்ச்சி உள்ள தலைவருங்கிறவங்க அது மாதிரி கண்டம் பண்ணுவாங்க, கண்டம் பண்ணணும். இவருக்கே அந்த முதிர்ச்சி இல்லை, இவரை சுத்தி இருக்காங்களே அவங்களுக்கும் அந்த முதிர்ச்சி இல்லை. இவர் பேசுனதுடைய இது வந்து என்னன்னா, தன் தவறை ஒத்துக்கொள்ளும் அல்லது தன்னை திருத்திக் கொள்ளும் மனப்பான்மை இன்னும் விஜய்க்கு வரவில்லை. இன்னும் வந்து ரொம்ப சோகமா வச்சிருந்தார். இப்ப அன்னைக்கு வந்து கூட்டத்துல வந்து கலவரம் நடந்தோன்னு வீடு வீடுன்னு போயிட்டாரு. திருச்சியிலையும் யார்ட்டையும் பேசல, என்ன பத்திரிகையாளர்கள்ட்ட, சென்னையிலையும் பேசல. ஏன்னா மேடையில பேசுறதுக்கெல்லாம் ஸ்கிரிப்ட் ரைட்டர் வந்து எழுதி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு சொல்லி யாரும் எழுதி கொடுக்கல, அதனால போயிட்டார் போல இருக்கலாம்.
நான் இன்னும் நினைக்கிறேன்னா, அவருக்கு வந்து இந்த சுச்சுவேஷன் எப்படி ஹேண்டில் பண்ணு தெரியல. சில பேர் சொல்ற மாதிரி பொறுப்பு இல்லாம ஓடுனான்னு சொல்லி நான் நினைக்கல. ஆட்கள் வந்து மரணம் அடைஞ்சாங்கன்னா யாருமே வந்து பொறுப்போட அதை பத்தி வருத்தத்தோடு தான் இருப்பாங்க. இவர் வருத்தப்பட்டிருப்பாரு. ஆனா இப்படி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது அதை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு தெரியலன்னா அரசியல் முதிர்ச்சி இல்லைன்னு சொல்லி அர்த்தம். அந்த இடத்துல நின்று அதை ஹேண்டில் பண்ணியிருக்கணும். அடுத்து வந்து இப்ப என்ன சொல்ல வரேன்னா, நான் போனேன்னா இன்னும் பெரிய தகராறுலாம் வந்துடும், இடைஞ்செல்லாம் வந்துரும்னு சொல்லி நினைச்சு நான் போகலைன்னா என்ன இடைஞ்சல் வந்துடும்? எல்லாருமே அவருடைய இன்னைக்கு வரைக்கும் அங்க வந்து பெரிய பொருள் இது நடந்ததா? பெரிய கலாட்டா நடந்திருக்கா? இல்லையே. karurல வந்து அப்படி ஒன்றும் பெரிய கலாட்டா நடக்கலையே. மரணங்கள் சம்பவித்திருக்கிற அதுக்கு வந்து வருத்தங்கள் அனுதாபங்கள் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இயல்பான வாழ்க்கை தானே இருக்கு. அன்னைக்கு போயிருந்துருக்கலாமே, போகல. இப்ப என்னன்னா அப்படி போகாம இருக்கிறதுக்கு ஒரு காரணம், ஏதாவது ஒரு காரணம் சொல்லிட்டு தப்பிக்கணும் அப்படிங்கிறது. சரி, இன்னொன்று முக்கியமான விஷயம், எல்லா தப்பு இவங்க மேலதானா? நான் என்ன நினைக்கிறேன்னா, இப்ப இவங்க வந்து காவல்துறை வந்து இதுக்கு அனுமதி கொடுக்கலன்னா எப்படி வரும்? ஏன்னா 10,000 பேர்னு சொல்லுவீங்க, எப்பயுமே 10,000 சொல்லிட்டு 25,000 30,000 நீங்க கூட்டு வருவீங்கப்பா. டிரான்ஸ்ஃபர் மேல உங்க ஆளுங்க எழுதுவாங்க, நாற்காலி போட்டு உடைப்பாங்க, அங்கே எந்த வசதியும் பண்ணி கொடுக்க மாட்டீங்க, இதெல்லாம் ஏற்கனவே பார்த்துட்டோம், அதனால நாங்கள் அனுமதி கொடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியும். அவங்களுக்கு அந்த அதிகாரம் உண்டு நீதிமன்றத்து. ஆனா அப்படி சொன்னா என்ன ஆகும்? உடனடியாக விஜய் வந்து இப்ப ஏன் எனக்கு மட்டும்தான் 20 கண்டிஷன், இத்தனை கண்டிஷன் போடுறீங்களே, பிஎம்க்கு போடுற தைரியம் இருக்கான்னு கேட்டாரு. அடுத்த நாளே வந்து உண்மை அறியும் குழு, தமிழக அரசுடைய உண்மை அறியும் குழு வந்து ஆமா பிஎம்க்கு வந்து 20 கண்டிஷன் போட்டாங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் அதை பத்தி பேசவே மாட்டேன்றாரு. அப்ப எதையும் அரசியலாக்குவாரு. இப்ப அனுமதி கொடுக்கலன்னா பாத்தீங்களா இன்னைக்கு பார்த்து பயம், அதனால அனுமதி கொடுக்கலன்னு சொல்லிடுவாங்கிற பயம் அவங்களுக்கு இருந்திருக்கலாம். அப்போ அவங்க என்ன பண்ணியிருந்திருக்கணும்? அவங்க நீதிமன்றம், எந்த நீதிமன்றம் வந்து கண்டிஷனோட கொடுத்துச்சோ அந்த நீதிமன்றத்துல போய் ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஒன்று சொல்லியிருக்கணும். ஐயா இவங்க சொல்றபடி நடந்துக்கிறது வந்து இது வரைக்கும் பார்த்துட்டோம், இப்பயும் இந்த அனுமதி கொடுத்து இந்த மீட்டிங் நடந்ததுன்னா லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் வர்றதுக்கு ரொம்ப வந்து பாசிபிலிட்டி இருக்கு. அப்ப நீங்க வந்து அட்வைஸ் பண்ணுங்க, 10,000க்கு மேல அனுமதிக்க கூடாது அப்படின்னு சொல்லி நீங்க அட்வைஸ் பண்ணுங்க, நாங்க அதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தோட உத்தரவு வாங்கியிருக்கலாம், அந்த அப்ரோச் பண்ணியிருந்திருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். ஆனா அந்த நேரத்துல வந்து இப்ப இந்த இவ்வளவு சம்பவம் நடந்த உடனே 2000 போலீஸ் ஃபோர்ஸை கூப்பிட்டுக்கிட்டு இவர் ஏடிஜிபி வந்து கிளம்பி போறாருன்னா, முதல்ல வந்து சுத்தி அந்த மைதானத்துக்குள்ள 500 பேருக்கு மேல, அந்த கூட்டம் நடக்கிற இடத்துல 500 பேருக்கு மேல போலீஸ்காரங்க வைக்கல அர்த்தம் இல்லை. ஏன்னா 20 பேர் 20,000 பேர் இருந்தாலுமே 40 பேருக்கு ஒரு போலீஸ்காரன் இருக்காரு. ஸ்டாண்டர்ட் யார்சிக்கு வந்து 50 பேருக்கு ஒரு போலீஸ்காரர். இது மாதிரி அது எப்படின்னா law and order problem, anti சோசியல்ஸை எதிர்த்து சண்டை போடுறதுக்கு 50 பேருக்கு ஒரு போலீஸ்காரர் போதும். ஏன்னா ஒருத்தர் தனியாக இருந்து சண்டை போட மாட்டார். அவங்க 500 பேர் இருக்காங்க, 25,000 பேர் இருக்காங்கன்னா 500 பேர்ல வந்து 10 10 குழுக்களா இருந்தாங்கன்னா ஒரு 10 குழு காவலர்கள் வந்து 500 பேரை சமாளிக்க முடியும். 50 பேரை சமாளிக்கிறது கஷ்டம் இல்லை, தாராளமாக சமாளிக்க முடியும். ஆனா அது வந்து ஆன்டி சோசியல்ஸ் எதிர்த்து இந்த இடத்துல வந்து அவங்க அது மாதிரி வந்து சண்டை போட முடியாது. கட்சிக்காரங்க வந்து, கட்சி தொண்டர்கள் வந்து அம்மா கொஞ்சம் தள்ளி போங்க, அக்கா ப்ளீஸ் இங்கே நிற்காதீங்கக்கா, ரொம்ப வந்துடும், இந்த மாதிரி தம்பி என்ன நீ டிரான்ஸ்ஃபர் மேலே ஏற பார்க்குற, வேண்டாம், இந்த மாதிரி தயவுசெய்து பண்ண. இதே கட்சிக்காரன் சொன்னான்னா கேட்பாங்க.
ஆனால் போலீஸ் சொன்னாங்கன்னா சரி கேட்க மாட்டாங்க. ஒரு வீம்பு, அது ஒரு மாப் சைக்காலஜி. நாங்கள் இத்தனை பேர் இருக்கோம், நீ என்ன பண்ணிடுவ அப்படின்னு கேட்குற ஒரு மாப் சைக்காலஜி. அப்போ அந்த இடத்துல அவங்களால ஒன்றும் செஞ்சிருக்க முடியாது. ஆனால் அந்த 10,000 பேருக்கு மேலே வர்றாங்கன்னு சொல்லும் பொழுது இன்னும் கொஞ்சம் அடிஷனல் ஃபோர்ஸ் வந்திருந்ததுன்னா கூட்டத்தில் ஒவ்வொரு இடமா போய் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள வந்து கலைச்சிருக்கலாம். அதில் வந்து இவங்க என்ன பண்ணியிருக்கணும், நகரத்தில் இன்னும் சில இடங்கள்ல வந்து க்ளோஸ் சர்க்கியூட் டிவி வந்து வச்சிருந்துருக்கணும். கட்சிக்காரங்களுடைய தவறு ரொம்ப இருக்கு. ஆனால் இவ்வளோ ஒரு 2000 பேர் வந்து இந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறம் 2000 போலீஸ் ஃபோர்ஸ் மொபிலைஸ் ஆகி வர்றாங்கன்னா இன்னும் அவங்க வந்து ரொம்ப தெளிவாக வந்து நீதிமன்றம் சொல்லியிருக்கணும், ஐயா இவங்களை நம்ப முடியாது, இதுக்கு முன்னாடி வந்து இவங்களுடைய நடத்தையில வந்து கொஞ்சம் கூட சொல்ற வார்த்தையை கேட்கறது இது கிடையாது, அதனால இந்த இடத்துல வந்து ரொம்ப பெரிய தொந்தரவு வந்துடும், அதனால நீங்க வந்து இப்போ வந்து 10,000 பேருக்கு மேல வரக்கூடாது, வந்தா இப்படிப்பட்ட நடவடிக்கை உங்க மேல தெளிவாக நீங்க வந்து உத்தரவு கொடுங்க. இப்போ எங்களை சொன்னீங்கன்னா சரி நாங்க என்ன பண்றது, 10,000க்கு மேல வந்தாங்கன்னா அந்த இடத்துல உட்காந்து அரெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா அது பெரிய லா அண்ட் ஆர்டர் ஆகும். இப்போ இன்னைக்கு வந்து இதுல வந்து ஒரு ஒளிபரப்புல வந்து ஒருத்தர் சொல்லிக்கிட்டு இருந்தாரு, அது police should know how to control. எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும்? அந்த இடத்துல கண்ட்ரோல் பண்ணா உடனடியா வந்து கட்சிக்காரங்க வந்து தூண்டி விட மாட்டேன். ஏன்னா விஜயே தூண்டி விடுறாரு, கட்சிக்காரங்க வந்து பாத்தியா நம்ம கட்சிக்காரங்க வந்து எப்படி நடத்துறாங்க போலீஸ் பாத்தியா அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல வந்து கன்ஃபரன்டேஷன் வரும். அப்ப சாதுரியமா தான் அந்த சுச்சுவேஷனை கையாள வேண்டியிருக்கும். கூட்டம் கலைஞ்சு போனதுக்கு அப்புறம் யாரெல்லாம் இந்த மாதிரி இன்டியூஸ் பண்றாங்க, இன்சைட் பண்றாங்கன்னு ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்கன்னா அவங்க மேல அந்நியாரம் கேஸ் போட முடியும் கூட்டம் கலைஞ்சு போனதுக்கு அப்புறம். ஆனா கூட்டம் இருக்கிற நேரத்தில் அவங்க மேல நடவடிக்கை எடுக்க பார்த்தா நடவடிக்கைகள் தப்புறதுக்காக போலீஸ் மேல வந்து பழிய போடுவாங்க, லா அண்ட் ஆர்டர் வரும். இதை எல்லா இடத்துலையும் பார்த்துருக்கோம் நம்ம. அப்போ இன்னைக்கு வந்து இவங்க வந்து இப்போ காவல்துறை வந்து நீதிமன்றத்தில் ரொம்ப தெளிவாக சொல்லிருக்கலாம். சொல்லி நான் 10,000 பேருக்கு மேலே வந்து நாங்கள் கார்டன் ஆஃப் பண்ணிடுவோம் ஏரியாவை, யாரையும் வரவிட மாட்டோம், அதுக்கு நீங்கள் வந்து எங்களுக்கு உத்தரவு கொடுக்கணும் அப்படின்னு க்ளீனாக வாங்கியிருக்கலாம் அந்த உத்தரவு. ஏன்னா அப்படி பண்ணும்போது கன்ஃபரன்டேஷன் வர்றதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது. But we have to do it. ஏன்னா உள்ளே வந்து அதிகமாக விட்டால் இந்த மாதிரி கூட்ட நெரிசல் வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு முதல்ல சொல்லியிருக்கலாம். ஒருவேளை அப்படி சொல்லியிருந்தா அவர் வந்து மீட்டிங் அலோவ் பண்ணியிருக்க மாட்டார். நீங்கள் 10,000க்கு மேலே வந்தீங்கன்னா உங்கள் மீட்டிங் வந்து அந்த நிமிஷத்துலேயே கேன்சல் ஆயிரும் கூட அவர் ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்கலாம். Whatever it is. அடுத்து வந்து இன்னொன்று என்னன்னா 5000 பேர் 6000 பேர் வந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னா விஜய்கிட்ட வந்து அந்நேரமே தெளிவாக சொல்லியிருக்கலாம், உங்கள் கூட்டத்தை கூட்டு வராதீங்க, ஏற்கனவே கூட்டமாக இருக்கு. சொன்னதை அவங்க கேட்கல, அது வேற விஷயம். இதை வந்து கேரவானை வந்து முன்னாடி நிப்பாட்டுங்கன்னு சொல்லி ஒரு டிஎஸ்பி சொன்னது கேட்காம இன்னும் 50 மீட்டர் தள்ளி போய் 50 மீட்டர் 100 மீட்டர் தள்ளி போயின்னு இருக்காங்க. அதுவும் ஒரு காரணம், தள்ளுமுள்ளு ஏற்பட்டது அப்படிங்கிறதுக்கான காரணம். எல்லாத்துலையும் தெரிகிறது என்னன்னா இது ஒரு ஒரு நார்மல் அரசியல் கட்சியாக இன்னும் தமிழக வெற்றி கழகம் மலரவில்லை. அப்படி இருக்கும்போது இவங்களை டீல் பண்றதுக்கு வேற மாதிரி தான் டீல் பண்ணணும். சின்ன குழந்தைகளை டீல் பண்ற மாதிரி கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா பேசி ஸ்ட்ரிக்டா நடவடிக்கை எடுத்து தான் டீல் பண்ணணும்.
இந்த 41 பேர் மரணத்துக்கு அப்புறம் அப்படி ஸ்ட்ரிக்டாக நடவடிக்கை எடுப்பாங்க, யாரும் நம்மளை குறை சொல்ல மாட்டாங்கன்னு. ஆனால் இவ்வளவு பெரிய பலி நம்ம கொடுத்திருக்க வேண்டியதில்லை. ஒரு முதிர்ச்சி அடையாத ஒரு அரசியல் தலைவரின் காரணமாக, அவரை தெய்வமாக போற்றுகின்ற ரசிகர் குழாமின் காரணமாக, இவர்களை எதிர்த்து நிற்பதில் வல்லமையற்றவர்களாக அந்த நேரத்தில் காவல்துறை இருந்ததன் காரணமாக இவ்வளவு பெரிய ஒரு உயிரிழப்பு நடந்திருக்க கூடாது. இனிமேலாவது எல்லோரும் பாடம் படிக்கணும். ஆனால் என்னுடைய அச்சம், விஜய் பேசுறதை பார்த்தா அவர் எந்த பாடமுமே இதுவரைக்கும் படிச்ச மாதிரி தெரியல. எதிர்பார்ப்போம் பாடம் படிப்பார் என்று. நன்றி, வணக்கம்.